சார், பாமக விரிசல் ரொம்ப பெருசா இருக்கும்.
பாமக வந்து மீண்டு எழவே இல்லை.
மத்திய பாஜகவுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்காரோ அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு.
உண்மை உண்மை. அது வந்து நீங்க வந்து கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, அதாவது INDA கூட்டணி வந்து நல்ல ஒரு கட்டுக்கோப்பா இன்டகிரேட்டடா இருக்கிறாங்க. அங்கேருந்து விசிகா வெளியில வந்தால் மட்டுமே இவர்களுக்கு வந்து பாமகவுக்கு வந்து அங்க வந்து இடம்.
என்னுடைய கேள்வி என்னன்னா, டோட்டலா ஒரு கட்சி வசமாகதான் பல்கலைக்கழகங்கள்.
சில சட்டத்திட்டங்களை வந்து நிறைவேற்றும் போது உங்களுக்கு ஒப்புதல் இல்லைன்னா கூட, பட் திமுக வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியில் bjp யும் அதிமுகவும் இணைய வேண்டும்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பொருளாதார நிபுணர், அதை தாண்டி ஊடக விவாதங்கள்ல தன்னுடைய கருத்தை ரொம்ப தெளிவா ஆணித்தரமா சொல்லக்கூடியதில் வல்லவர்னு சொல்லலாம். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். அவர் திரு CA V Subramanian sir அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சுபா மேடம்.
சார், பாமக விரிசல் ரொம்ப பெருசா இருக்கும்.
இல்ல, பெருசா இருக்கிற மாதிரி நமக்கு தெரிந்தாலும் அது வந்து உள்கட்சி விவகாரம், உட்கட்சி விவகாரத்தை தாண்டி குடும்பத்துக்குள்ள நடக்கிற ஒரு விவகாரம் மாதிரி தான் பாக்குறாங்க எல்லாருமே. அது இன்னும் ஒரு ஓரிரு மாதங்களை சரியாயிடும். அது என்ன அப்படின்னா, அதாவது மருத்துவர் ஐயாக்கு வந்து அவர் கட்சியை ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஒரு தனித்துவமான வாக்கு வங்கியை வந்து தனக்கென்று உருவாக்கி ஒரு ஆட்சி கட்டில் அமர முடியலன்னா கூட ஒரு கூட்டணி ஆட்சியில ஒரு பங்கு வகிக்கின்ற ஒரு கட்சியாக இருக்க வேண்டும்னா அவருக்கு வந்து ஆசை இருந்தது. அதை தொடர்ந்து கூட்டணியிலெல்லாம் வந்து அவர்கள் பயணித்தார்கள். ஆனா அன்பார்ச்சுனேட்லி பாமகவுக்கு வந்து அது மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. ஏன்னா எப்பவுமே எல்லாம் மெஜாரிட்டியான அரசாக தான் அமைந்தது. எக்ஸப்ட் 1996ல அப்பதான் வந்து கருணாநிதி ஐயா அவர்கள் தலைமையான மைனாரிட்டி அரசு இருந்தது. வெளியிலிருந்து பாமகவும் காங்கிரசும் ஆதரவு கொடுத்ததுனால அந்த 5 வருடங்களே வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து அந்த 5 வருஷத்தை வந்து ஃபுல்ஃபில் பண்ணினாங்க வச்சுக்கோங்க. அப்ப வந்து கருணாநிதி ஐயா அவர்கள் நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியை போட்டு கூட்டணிக்குள்ள இருந்தாலும் ஆட்சியில வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பங்கு கொடுக்காம வெளியில இருந்து ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அப்புறம் மத்திய அரசாங்கத்துல அவங்களுக்கு பங்குலாம் கொடுத்து அது மாதிரிலாம் பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்களேன். அந்த யூபி அரசாங்கம் இருக்கும் போதெல்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மத்தியில ஒரு நல்ல ஒரு காங்கிரஸோட ஒரு நெகோசியேட்டிங் பவரை வைத்துக் கொண்டு கூட்டணி கட்சிகள்ல இருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கொடுத்து அதை மாதிரி அதை வந்து ஒரு சாதுரியமாக சமாளிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாமக வந்து மீண்டு எழவே இல்லை. 2016ல இவர் கூட ட்ரை பண்ணார், அன்புமணி ராமதாஸ் கூட
மாற்றம்
மாற்றம் முன்னேற்றம் அதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்படி வந்துமே பாத்தீங்கன்னா ஒரு கணிசமான வாக்கு வங்கி 2016 தனியா நின்னாங்க. 234 தொகுதிகள்லையும் போட்டிட்டாங்க. ஒரு 23 லட்சம் வாக்குகள் தான் வந்து அவர்களுக்கு வந்தது. ஸோ அவங்க கூட்டணியில இருந்தாலும் ஒரு 20 லட்சம் வாக்குகள், கூட்டணி இல்லாமல் தனியா போட்டிட்டாலும் 23 லட்சம். அந்த ரேஞ்ச் பவுண்டாவே அவர்களோட வாக்காளர்கள் எண்ணிக்கை, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கென்று வாக்காளர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான எண்ணிக்கை வந்து அந்த நிலைமையில தான் இருந்தது. ஸோ அது இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் வந்து முழு நேரம் கிட்டத்தட்ட ஒரு முக்காவாசி நேரம் வந்து அவர் வந்து மத்தியில வந்து அது பாராளுமன்றத்துல மக்களவையிலாக இருக்கட்டும் இல்லை மாநிலங்களவையிலாகட்டும் ஏதாவது ஒரு எம்பி பொசிஷன்ல அங்க இருக்கிறாரு. ஸோ அவரோட கவனம் ஃபுல்லா அங்க இருக்கு. தோ வந்து இங்க வந்து அவர் தலைவராக இருந்தாலும் ஒரு தீவிர அரசியலை திராவிட கழகங்களை எதிர்த்து, அதாவது திராவிட கட்சிகளை எதிர்த்து பெருசாக வந்து அவரால் வந்து அரசியல் இது பண்ண முடியல, அவரால் தமிழ்நாட்டுல செய்ய முடியல.
தமிழ்நாட்டுல செய்ய முடியல.
இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருடங்களாக annamalai வந்ததுக்கு அப்புறம் ஒரு bjpயோட வளர்ச்சி. ஏன்னா வந்து இப்போ அன்புமணி ராமதாஸை நீங்க வந்து ஒரு இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக கொண்டு போகணும்னு பார்க்கும்போது அவரே வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 வயதை நெருங்குகின்ற அரசியல் தலைவராக இருக்கிறார். எப்படி கனெக்ட் ஆக முடியும்? அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு மருத்துவர் ஐயாவோட ஒரு ஏமாற்றத்தின் வெளிப்பாடா இருக்குன்னு பாக்குறேன். ஏன்னா வந்து annamalai வந்துட்டாங்க, seeman வந்துட்டாரு, இப்ப தவெக vijay வந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு 40ல இருந்து 55 வயதுகளுக்குள்ள இருக்கிற இளம் தலைவர்கள் மற்ற கட்சிகள் இருக்கும்போது இவரால அந்த வீரியத்தோட போயிட்டு அனைத்து 234 தொகுதிகளுமே இவர் பிரச்சாரம் பண்ணியிருக்காரான்னு தெரியல. seeman போயிருக்கிறாரு, annamalai போயிருக்கிறாரு, vijay போவன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காரு, ரைட்டுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து ஒரு என்ன ஒரு வித்தியாசமான அரசியலை தமிழக மக்களுக்காக செய்ய வந்திருக்கிறாருன்னு தெரியல. அதுல கொஞ்சம் விரக்தியின் வெளிப்பாடு மருத்துவர் ஐயாக்கு இருக்கு. ரெண்டாவது வந்து இன்னைக்கு வந்து என்ன டிப்பிக்கலா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அரசியல் கட்சியில மூத்த தலைவர் இருக்கும்போது அவரோட வயது மூப்பு காரணமாகவோ இல்ல வேற ஏதோ உபாதையின் காரணமாக அவரால் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்க முடியலன்னா தலைவர் பொசிஷனை விட மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சியில வந்து அவரை தான் வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடரா பார்ப்பாங்க. ஒரு கட்சி தலைமைனா அவர் தான் வந்து அரசியல் மூத்த அரசியல்வாதியா பார்ப்பாங்க. அப்படிதான் கலைஞரை பார்த்தாங்க. அவருக்கு அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து செயல் தலைவராக மாத்தினாங்க. So they know the transition. So கலைஞருக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா வருவாங்க, செயல் தலைவராக மாத்தினாங்க. இப்போ என்னாச்சு பார்த்தீங்கன்னா செயல் தலைவராக அன்புமணியை நியமித்து விட்டு நான் தலைவராக பொறுப்பேற்கிறேன்றார். இது வந்து எவ்வளவு பேர் ஏத்துப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா அவ்வளவு வீரியமாக அவரால் செயல்பட முடியுமா தெரியல. அனுபவம் இருக்கிறது, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இவரை வந்து இவர் போய் மக்களை போய் ரீச் பண்ண முடியுமா? கஷ்டம். அதாவது ஒரு தேர்தலில் போயிட்டு ஒரு வீதியில போயிட்டு பிரச்சாரம் பண்ண முடியுமா? பொதுக்கூட்டங்களை கலந்துக்க முடியுமா? ஒரு கூட்டம் கலந்துக்கலாம். அதாவது ஒரு கூட்டணி தலைமையில வராங்க அப்படின்னா ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டம் பண்ண முடியும். பட் நாள்தோறும் வீதிதோறும் கூட்டங்கள்ல போக முடியுமா? annamalai போற மாதிரி, seeman போற மாதிரி எல்லாம் போக முடியுமானா போக முடியாது அவரால். ஆனா வயது காரணமாக தான். அப்படி இருக்கும்போது அப்ப அந்த இடத்துல இருக்கிறது வந்து அன்புமணி ராமதாஸ் அவர் தான் பண்ணணும். அவர் பண்ண தவறிட்டாரு. ஆனா இனிமே பண்ண வருங்காலகட்டத்துல பண்ணுவாங்க, பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க அவங்க. அப்பதான் என்ன ஆகும் அப்படின்னா, வருகின்ற இது சட்டமன்ற தேர்தலில் NDA கூட்டணி தலைமையில வந்து ஒரு தேர்தலை சந்திக்கிறார்கள் என்றால், நீங்க வந்து அங்க வந்து ஒரு மைலேஜ், அதாவது கூட்டணி இதுல வந்து நீங்க வந்து எத்தனை சீட் ஷேர் பண்ண போறோம், எங்களோட வாக்கு வங்கிகள் எங்க இருக்கு, அந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷன்ல மீட்டிங்ல உட்காரும் போது இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவர் தலைவராக அன்புமணி ராமதாஸ் இருக்கும்போது அவர் முன்னாடியே சொல்லிட்டாரு, பனையூருக்கு வாங்க, கட்சியை பத்தி ஏதாவது விவகாரம் பேசணும்னா விஷயம் பேசணும்னா பனையூருக்கு வாங்கன்ட்டாரு. இவர் அதை இல்ல, நீங்க தைலாபுரம் வாங்கன்ட்டாரு. இன்னைக்கு அதான் மேட்ரு. பனையூர் அல்ல கட்சியின் தலைமை அலுவலகம், தைலாபுரத்துல தான் இருக்குது. நான் எங்க இருக்கனோ அங்கதான் கட்சியின் தலைமை அலுவலகம், நான் தான் கட்சியோட தலைவர். ஸோ தைலாபுரத்துக்கு மெசேஜ் வந்து யாரெல்லாம் கூட்டணி கருத்து பேசணுமோ குறித்து பேசணுமோ தைலாபுரத்துக்கு வாங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மைலேஜ், அந்த அட்வான்டேஜை வந்து அவர் விட்டு கொடுக்க விரும்பவில்லை. அன்புமணி ராமதாஸோட இது வந்து பார்த்தீங்கன்னா சற்று மத்திய அரசாங்கத்தை நோக்கி, சென்ட்ரல் பாலிடிக்ஸை நோக்கி போனதுனால இங்க வந்து கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. வாக்கு வங்கி வளரவில்லை.
சார், சார் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும் சார். மத்திய அரசாங்கத்தை நோக்கி இல்ல மத்திய செயல்பாடுகளை நோக்கி அப்படிங்கும்போது மத்திய பாஜகவுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்காரோ அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு?
உண்மை உண்மை. அது வந்து நீங்க வந்து கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டாம். நீங்க இவ்வளவு ரொம்ப வந்து மெதுவா கேட்கணும், ஆணித்தரமா ரொம்ப பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அது. அதனாலதான் பாத்தீங்கன்னா 2014ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இதர் அவர் வந்து லோக்சபால எம்பியா இருக்கிறாரு, இல்ல ராஜ்யசபால எம்பியா இருக்கிறாரு. அவரோட பதவிக்காலம் இன்னும் ஒரு 4 மாதங்கள்ல முடிய போகுது.
ஓகே. ஓகே.
ரைட்டுங்களா? 4 மாதங்கள்ல ராஜ்யசபா எம்பி முடிஞ்சது அப்படின்னா மீண்டும் அவர் எம்பியாக தொடர்வதற்கு உங்களுக்கு வந்து மத்தியில் ஆளுகின்ற பாஜகவின் இது சப்போர்ட் வேணும். இல்லைன்னா அதிமுக இங்க 66 எம்எல்ஏக்கள் வச்சிருக்கிறாங்க இல்லையா, அவங்களோட சப்போர்ட்டோட தான் நீங்க வந்து ராஜ்யசபால எம்பியாக போக முடியும். ஏற்கனவே இது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு வந்து எம்பி சீட் ஒன்று தரேன்னு சொன்னாங்க. அது எவ்வளவு தர உண்மை பொய்யான்னு நமக்கு தெரியாது. அங்கேயே வந்து ஒரு ஏமாற்றம் இருக்கிறது. அப்போ கமிட் பண்ண டிஎம்டிகேக்கு அவங்க ராஜ்யசபா எம்பி கொடுக்க முடியாத நிலைமையில அதிமுக இருக்கும்போது எப்படி வந்து pmk கொடுப்பாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி கொடுப்பாங்க, ரைட்டுங்களா? சோ இந்த மாதிரியான இருக்கும்போது அதிமுக கூட்டணி சேர்ந்தாலும் இவருக்கு அந்த எம்பி கனவு வந்து நிஜமாகுமான்னு தெரியாது. அப்போ நீங்க வந்து bjp யோட இணைந்தால்தான் NDA கூட்டணியில அதிமுக வருமா வராதான் தெரியுது. வந்தால் கூட ஏடிஎம்கே வச்சு இவர்களுக்கு வந்து இந்த ராஜ்யசபா எம்பி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கிடைக்குமான்னு தெரியாது. So S to cooperate with or partner with bjp இல்லைங்களா? அதற்காகத்தான் இப்ப என்ன, ஏன் இப்போ வந்து அவசர அவசரமாக இன்னைக்கு அவர் அறிவிக்க வேண்டும்? எவ்வளவு காலங்கள் இருக்குல்ல, இல்ல 2 வாரம் 3 வாரம் முன்னாடி அறிவிச்சிருக்கலாம், இல்ல ஒரு மாசம் கழிச்சு கூட நீங்க அறிவிச்சுக்கலாம். மே 11ஆம் தேதி அவர்களோட ஏதோ ஒரு மாநாடு நடக்க போகிறது, அந்த மாநாடுக்கு முன்னாடி கூட நீங்க அறிவிச்சிருக்கலாமே. இன்னைக்கு அறிவிக்க வேண்டிய கட்டாயம் என்ன? அப்போ என்ன அப்படின்னா, அமித்ஷா வரும்போது NDA கூட்டணி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் NDA கூட்டணி எப்படி கட்டமைப்பது, அதிமுகவோட பங்கு என்னவாக இருக்க போகுது, பாஜகவோட பங்கு எப்படி இருக்க போகுது, மற்ற கட்சிகள் யார் அவங்களோட பங்கு எப்படி இருக்கும் போது அன்புமணி ராமதாஸோட ஒரு வியூ பாயிண்ட கேட்பாங்க. அப்போ அவர் போய் எதுவும் கமிட் பண்ணிடக்கூடாது. ஸோ தலைமை கழகம்
இது வந்து வருமுன் காப்பதற்கான நடவடிக்கை, எச்சரிக்கை நடவடிக்கை.
தலைவர் தைலாபுரத்துல இருக்கிறாரு, அவர் தான் முக்கிய கூட்டணியில் இருக்கிற கட்சி தலைவர்களுக்கு ஒரு சமிக்ஞையாக இன்னைக்கு போயிருக்கிறதா நான் பார்க்கிறேன்.
Okay sir. பாமக நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கும் இந்த செய்தி வந்து அன்புமணி அவருக்கான செய்தியா, இல்லைன்னா இந்த கூட்டணி NDA கூட்டணியில இன்னும் நாங்க உறுதிப்படாம இருக்கோம், சோ வேற ஏதாவது கூட்டணி வந்து வரலாம், எங்களை சந்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஓபன் அப்பா சார்?
இல்ல, அவருக்கு நன்றாக தெரியும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, அதாவது INDA கூட்டணி வந்து நல்ல ஒரு கட்டுக்கோப்பா இன்டகிரேட்டடா இருக்கிறாங்க. அங்கேருந்து விசிகா வெளியில வந்தால் மட்டுமே இவர்களுக்கு வந்து பாமகவுக்கு வந்து அங்க வந்து இடம் கிடைக்கும். ஓகே, விசிகா இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து இடம் கிடைக்குமா என்பது தெரியாது. அதுல வந்து அவருக்கு நல்லா தெரியும். அப்படி தெரிந்தும் வந்து இப்ப அடுத்த ஆப்ஷன் பாத்தீங்க அப்படின்னா NDA கூட்டணி தான். NDA கூட்டணி வந்து முன்னாடி வந்து அதிமுக அல்லாத NDA கூட்டணியாக இருந்தது. அது வந்து ஆக்சுவலா வந்து அதிமுக வந்து தலைமையிலான ஒரு கூட்டணி அமைப்பாங்கன்னு சொல்லிட்டு EPS வந்து நிறைய சொல்லிட்டு இருந்தார். 2024 தனியாக அவர்கள் தேர்தலில் களம் கண்டாங்க NDA கூட்டணியில் இல்லாம. அதனோட விளைவை நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அதனால வந்து bjp அல்லாமல் ஒரு கூட்டணியை வந்து தமிழகத்துல சந்தித்தால் 2026 வந்து திமுகவை அகற்ற முடியாது என்பது EPSக்கு தெரிஞ்சிடுது. கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு மைலேஜ் கிடைக்கும். அந்த வெளியில இருக்கிறவங்க, எதிர் சித்தாந்தங்கள் இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்று கூடி ஒரு வலுவான கூட்டணியை அமைத்தால் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி விட முடியும். ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, வாக்குறுதிகள் 505 வாக்குறுதிகளை எவ்வளவு நிறைவேற்றினான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கணக்கு தெரியல. அப்படின்னு இருக்கும்போது பட் பாமக வந்து என்ன பண்றாங்கன்னா அதனோட அவங்களோட இது கூட்டணியில வந்து அவங்களோட நெகோசியேஷன் பவரை வந்து இன்னும் அதிகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். 23 சீட்டு போனாட்டி வாங்கினாங்க இல்லையா, அந்த 23 இல்லாமல் ஸோ அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவல் பார்ட்னர்ஸா இருக்கணும். அப்கோர்ஸ் அதிமுகவுக்கு வந்து அதுல வந்து சீட் மெஜாரிட்டிக்கு தேவையான சீட்டுகள் வந்து அவங்க அப்படிதான் போவாங்க. அவங்க அந்த இது சீட்டை நோக்கி இந்த நம்பர் இவர்களுக்கு வந்து ஒரு பெட்டர் சீட் ஷேரிங் 23 அல்லாது ஒரு 30ஓ இல்லை 35ஓ அந்த மாதிரியான சீட் ஷேரிங்க்கு போகிறதுக்கு வந்து ஒரு நெகோசியேஷன் பாயிண்டாக அது அன்புமணியால பண்ண முடியாது என்பது அவரோட நம்பிக்கை, மருத்துவர் ஐயாவோட நம்பிக்கை. ஏன்னா மருத்துவர் ஐயா பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்கள்ல அவர் எந்தெந்த கூட்டணியில இருக்கிறாரோ நிறைய நேரம் மெஜாரிட்டியான நேரங்களை வந்து அந்த கூட்டணி தான் வின் பண்ணிருக்கு. திமுக வின் பண்ணா திமுக கூட்டணியில இருப்பாரு, அதிமுக வின் பண்ணா அதிமுக கூட்டணியில் இருப்பார். அதுதான் வந்து அதிமுக கூட ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி எடப்பாடி ஐயா அவர்கள் நேரடியாக அமித்ஷாவை சந்திச்சுட்டு அந்த NDA கூட்டணியில தொடர்வதற்கு விருப்பம் தெரிவித்துட்டு வந்திருக்காரு. ஸோ அதனோட பேச்சுவார்த்தை தான் இன்னைக்கு வந்து அமித்ஷா வந்ததுக்கு அப்புறம் நடைபெற ஆரம்பிக்கும். சீட் ஷேரிங்ல வந்து போய் முடியுமானா இருக்காது. பட் ஸ்ட்ராட்டஜி ரோட் மேப் வந்து எவ்வாறு திமுக வீழ்த்துவதற்கு எதிரில் உள்ள அனைத்து கட்சிகளையும் கூட்டி வைத்துக் கொண்டு ஒரு NDA அலையன்ஸை ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற போது அந்த வாய்ப்பை வந்து கண்டிப்பாக வந்து மருத்துவர் ஐயா வந்து தவற விட மாட்டார். ஆனா அட் the same time இப்ப இன்னைக்கு போயிட்டு அந்த மீட்டிங்ல உட்கார்ந்தார் அப்படின்னா இன்னைக்கு வந்து நெகோசியேஷன் பிளேஸ்ல யார் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க சீட் ஷேரிங்ல பார்க்கறதுன்னா வந்து அதிமுகவே வந்து bjp நோக்கி போய் கொண்டிருக்கிற போது எப்படி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எனக்கு இவ்வளவு சீட் ஷேரிங் வேணும், இந்த வட மாவட்டங்களிலும் மேற்கு மாவட்டங்களிலும் எனக்கு இந்த தொகுதிகளை ஒதுக்குங்க அப்படின்னு கேட்கறது வந்து இன்னும் ஒரு வருடம் இருக்கு. அது வந்து சரியான கேள்வியா இருக்காது. அதற்கு என்ன பண்றாரு அப்படின்னா, நான் தலைவனாக இருக்க போகிறேன், மக்களை இளைஞர்களை வழிநடத்த போறேன்னு சொல்றாரு. அவர் இளைஞர்களை வழிநடத்த போகிறேன், அதற்குண்டான வியூகத்தை வகுக்க போகிறேன்.
ம்.
ஸோ அதனால வந்து இந்த டிஸ்கஷனுக்கோ இல்ல கூட்டணி பேச்சுவார்த்தைக்கோ இப்போது நேரம் கிடையாது அப்படின்ற ஒரு செய்தியை தான் வந்து இந்த இன்னைக்கு அவர் கொடுத்த அந்த பிரஸ் மீட்ல நமக்கு தெரியுது.
ம். ம்.
So But இன்னைக்கு வரப்போற மீட்டிங், அது அமித்ஷா கலந்து கொள்ள போற மீட்டிங், எடப்பாடி ஐயா அவர்கள் சேர்ந்து போக போற மீட்டிங்லாம் பாத்தீங்கன்னா அவர்களுக்குள்ள NDA கூட்டணிக்குள்ள உள்ள அந்த சச்சரவுகளையும் சின்ன சின்ன முரண்பாடுகளையும் கலைந்து கொள்வதற்கான ஒரு மீட்டிங்கா தான் நான் பார்க்கிறேனே தவிர, மற்றபடி வந்து தமிழகத்துல அடுத்து வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு கூட்டணி, ஒரு அமைய போகிற கூட்டணியோட மீட்டிங்கான்னு பார்க்கிறேன்.
okay.
இல்ல, அது இல்லை. பட் அதுக்குள்ள உள்கட்சி கட்டமைப்புகளை எப்படி வந்து பாமக வந்து உருவாக்கி கொள்ள வேண்டும், கட்சியில வந்து கட்சியை தாண்டி அவங்க குடும்பத்துக்குள்ள சில முரண்கள் இருக்கின்றன. அதாவது வந்து அவர் தங்கையாக இருக்கட்டும், தங்கையின் மகனாக இருக்கட்டும், அவர்கள் கட்சியில வந்து பிரதானப்படுத்த வேண்டும் என்று மருத்துவர் ஐயா விரும்புறார். அன்புமணி ராமதாஸோட சகோதரிகளோட மகன் மகள்கள் எல்லாரையும்.
ம்.
ஸோ அதுல வந்து அன்புமணி ஐயா அவர்களுக்கு வந்து சிறு முரண் இருக்கிறது.
ம்.
அதெல்லாம் கலந்து விட்டு ஒரு மே 11ஆம் தேதி வரப்போகின்ற அந்த ஒரு மாநாட்டுல வந்து அது கொஞ்சம் கிளாரிபிகேஷன் ஆகும். அது வரைக்கும் இது மாதிரி போயிட்டு இருக்கும்னு நான் பாக்குறேன்.
ம். Okay sir, okay sir. Sir, நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள் தமிழகத்துல வந்து டே டு டே சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. 2026 கூட்டணி கணக்குகளை பேஸ் பண்ணி இழப்பதற்கு ஒன்றும் இல்லை பாஜகவிற்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அடைவதற்கு என்ன இருக்கு பாஜகவிற்கு அப்படிங்கிற கேள்வி இன்னொரு பக்கம் இருந்தாலும், இபிஎஸ்க்கு 2026 எந்த மாதிரியான ஒரு தேர்தல்?
இபிஎஸ்க்கு வந்து கண்டிப்பாக தன்னை அது பொதுச் செயலாளராக மக்கள் அவங்க கட்சி தலைவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்த பிறகு, பொதுக்குழு தேர்ந்தெடுத்த பிறகு அப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு பெரிதாக ஒரு வெற்றியை வந்து அவர் வந்து அவங்க தொண்டர்களுக்கு கொடுக்கல.
அந்த Whatever 2021 தேர்தலை வெற்றி பெற்றது கூட 66 தொகுதிகள் வந்து அதிமுக வாங்கியிருக்கிறாங்க.
Okay sir. ம். ம்.
4 தொகுதிகள் bjp, 5 தொகுதிகள் pmk, so பாட்டாளி மக்கள் கட்சி 75 தொகுதிகள் எதிர்கட்சியாக வந்து வாங்கியது காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு நன்றாக அமைந்த ஒரு கூட்டணி தான்.
ம். ம்.
ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது கூட வந்து அவர்கள் எதிர்கட்சியாக உட்காரும் போது 66 தொகுதிகள் வாங்கல, கூட்டணியில வந்து 75 தொகுதிகள் வாங்கல.
ஆ. ஓகே.
அப்படி இருக்கும்போது has to understand the அலையன்ஸோட strength, bjp யோட ஸ்ட்ரென்த்தையும் அண்ட் அதிமுக வந்து எவ்வாறு தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் ஒண்ணு.
ஓகே. okay. ம்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்க உட்கட்சியில இன்னும் நிறைய பூசல்கள் இருக்கின்றன.
ம்.
சசிகலா வெளியில போனாங்க, ஓபிஎஸ் வெளியில போனாங்க, டிடிவி தினகரன் தனியா கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, செங்கோட்டையன் இப்ப எங்க இருக்காரு தெரியல, உள்ள இருந்தாலும் பாத்தீங்கன்னா அதிருப்திக்கு குரல் இருக்குது.
ம். ம்.
சைதை துரைசாமியும் சொல்றாரு, ஓகே ஜெயலலிதா அம்மையார் மாதிரியும் எம்ஜிஆர் மாதிரியும் வந்து கட்சி தொண்டர்களை ஒன்றிணைத்து செயல்பட வேண்டும்ன்றாரு.
ம். ம்.
சோ இப்படி நாளுக்கு நாள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பெருந்தலைவர்களும் வந்து இபிஎஸ் தொடர் முரண்பட்டு நிற்கிறார்கள். அப்படி முரண்பட்டு நிற்கும் போது அந்த கட்சியை வந்து தொண்டர்கள் மத்தியிலும் சரி, இரண்டாம் கட்ட தலைவர்களையும் சரி ஒன்றிணைந்து 2026 வரப்போற தேர்தலில் வந்து அதிமுக கொள்கை அல்லது வெளியில வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது எதுக்காக ஆரம்பித்தார்கள்?
ம்.
திமுக என்பது ஒரு தீய சக்தி. அந்த நேரட்டிவை நீங்க வந்து திருப்பி நிரூபிக்க வேண்டும் என்றால் எப்பாடுபட்டாவது உங்க அதாவது சித்தாந்தத்திற்கு வந்து ஒத்திசைவாக இருக்கிற bjp சில சட்டத்திட்டங்களை வந்து நிறைவேற்றும் போது உங்களுக்கு ஒப்புதல் இல்லைன்னா கூட, பட் திமுக வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியில் bjp யும் அதிமுகவும் இணைய வேண்டும்.
ஆமா. ம். ம்.
அந்த இணைந்து அவர்களை வந்து இந்த அடுத்த 2026 ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு ஒற்றை நோக்கு இருந்ததுன்னா, குறிக்கோள் இருந்ததுன்னா, இபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து ஒரு படிக்கு இறங்கி வந்து அனைத்து தொண்டர்களையும் அனைத்து இரண்டாம் கட்சி தலைவர்களையும் வந்து அரவணைத்துக் கொண்டு ஒரு தேர்தலை சந்தித்து மீண்டும் அவர் வந்து ஒரு ஆட்சியில வரணும், அந்த NDA கூட்டணி ஆட்சி வர வேண்டும் என்ற ஒரு நேர்கொண்ட பார்வையில் அவர் போனார் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும்.
Okay sir.
அதை நோக்கி அவர் போகணும். அதுதான் வந்து அவருக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த வின் ஆர் லூஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வின் ஆர் லூஸ் என்ற பேட்டில்ல வந்து கண்டிப்பாக வந்து அவர் கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிக்கா மூவ் எடுக்கணும். அந்த ஸ்ட்ராட்டஜிக் மூவ் வந்து தன்னை காம்ப்ரமைஸ் பண்றதாகவும் இருக்கலாம். தன்னை காம்ப்ரமைஸ் பண்ணி இரண்டாம் கட்ட தலைவர்களை அணைத்து கொண்டு அவர்களுக்கு சமமாக பதவியை கொடுத்து, எப்படி இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்தாங்க, முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இருந்தாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸை பண்ணி இப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, இப்ப அதிமுகன்ற கட்சியில காம்ப்ரமைஸ் வராது, கட்சியை தாண்டி இப்ப எப்படி வந்து அங்க சந்திரபாபு நாயுடும் பவன் கல்யாணும் இருக்கிற மாதிரி முதல்வர் துணை முதல்வர் இருக்கிற மாதிரி மேபி bjp வந்து துணை முதல்வரோட இதை கேட்பாங்க அவங்க. அது மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முதல்வராக நீங்க இருக்கிறீங்கன்னா துணை முதல்வராக வந்து கூட்டணி கட்சியில் உள்ள தலைவர்கள் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு இது வைப்பாங்க.
ரிக்வஸ்ட் வைப்பாங்க. அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு ஒரு 2026ன்றது வந்து கொஞ்சம் ஒரு கடினமான தேர்தலாக இருக்குன்றதை பார்க்குறேன் நான். பட் வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்க வந்து சிலதை இழந்துதான் ஆக வேண்டும். இன்னைக்கு அதான் சொல்லுவாங்க, இன்னைக்கு வந்து நீங்க வந்து இந்த போர்ல தோத்தா கூட, இன்றைக்கு நடக்கக்கூட போர் தோத்தா கூட, அந்த வருகின்ற காலகட்டங்கள்ல நடக்கின்ற அந்த போர்கள்ல லாங் டேர்ம் அப்ஜெக்டிவோட அந்த போர்களை வென்றெடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையில அவர் போகணும்னு பார்க்கணும்.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். நேற்று வந்து ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் அந்த அவர் வித்தல்ல வச்ச அந்த 10 மசோதாவை பற்றி பேசியிருந்தாங்க. அதெல்லாமே அவங்க என்இஏல இருந்து செகண்ட் டைம் அந்த மசோதா வந்து சட்டசபையில கையெழுத்தானது, அதுல இருந்து அது வந்து it has been implemented அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ப்ரெசென்ட் பண்ணாங்களோ
என்னுடைய கேள்வி என்னன்னா, டோட்டலா ஒரு கட்சி வசமாகுதா பல்கலைக்கழகங்கள்?
அதுதான். இப்போ அதை தடுக்க வேண்டும் என்ற ஒரு, அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து ஆக்சுவலா வந்து என்னோட தனிப்பட்ட ஒரு கருத்து, okay, with due regard to Supreme Court judgment. ஏன்னா அப்கோர்ஸ் அது வந்து ரிவ்யூ பெட்டிஷன் எடுப்பாங்க. ஏன்னா வந்து இது 2 நபர்கள் கொடுத்த தீர்ப்பு, 2 மெம்பர் பெஞ்ச் தான். டிப்பிக்கலி இந்த மாதிரியான ஒரு கான்ஃபிளிக்டிங் வியூஸ் வரக்கூடிய ஒரு ஜட்மெண்ட்ல 3 நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் வரும். ஈவன் 3 நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் வந்து தீர்ப்பு கொடுத்தாலுமே அதை 5 மெம்பர் பெஞ்சுக்கு போவாங்க, 7 மெம்பர் பெஞ்சுக்கு போவாங்க. Because it requires a constitutional amendment. இப்போ நேற்று அவங்க கொடுத்தது வந்து ஒரு காலக்கெடு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 30 நாட்களாக இருக்கட்டும், இல்லை வந்து 90 நாட்களாக காலக்கெடு கொடுத்தது வந்து நீங்க அரசியல் சாசனத்தை 200வது சரத்தை அமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஷரத்து.
ஓகே. ம். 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 ஓகே.
அதற்கு வந்து கண்டிப்பாக வந்து பாராளுமன்றத்துல இதுல சட்டம் இயற்ற வேண்டும். அங்க போகும்போது கண்டிப்பாக கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் வந்து இதை ப்ரெசென்ட் பண்ணுவாங்க.
ம்.
ப்ரெசென்ட் பண்ணி இது கரெக்டான வேலிடான வந்து ஒரு இதுவான்னு பார்ப்பாங்க, ஷரத்து தானான்னு பார்ப்பாங்க, அமெண்ட்மெண்ட்டான்னு பார்ப்பாங்க.
ம். ம்.
ஸோ அப்படியெல்லாம் போகும்போது அங்க வந்து ஏன் வந்து துணைவேந்தரையோ இல்லை வேந்தரையோ ஏன் வந்து ஆளுநர் வந்து இந்த மாதிரியான சட்டங்களை இயற்றக்கூடாது அப்படின்றதுக்குண்டான வாதத்தை வைத்தார் என்பதை வந்து ஒரு 7 மெம்பர் பெஞ்ச் அடங்கினது வந்து வைக்கும் போது கண்டிப்பாக வந்து ஒரு துணை வேந்தரை வந்து நீங்க நீக்கிறீங்க, அந்த நீக்கிற அதிகாரத்துக்கு உண்டான ஷரத்துக்கு அந்த வேந்தரையே கையெழுத்து போட சொல்றீங்க அப்படின்னா எப்படி கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வராதா?
ம்.
நீங்க என்ன வேலையில விட்டு தூக்க போறீங்க, என்னையே அந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு சைன் பண்ண என்னையே கையெழுத்து போட சொன்னா எப்படி போட முடியும் இல்லைங்களா?
அதுக்கு உங்களுக்கு சைன்.
அப்ப எனக்கு ஒரு நல்ல தரவுகளை நீங்க கொடுக்க வேண்டும். நான் சாட்டிஸ்ஃபை ஆக வேண்டிய அந்த ஒரு கட்டாய இதை கொடுக்கணும். நீங்க நெரேட்டிவ்ஸ் எனக்கு கொடுக்கணும், எனக்கு எதுக்காக என்ன நீக்கிறீங்கன்னு சொல்லணும். அது எனக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை அப்படின்னா நான் எப்படி சைன் பண்ண முடியும்? ஸோ அதனால வந்து இது வந்து அடுத்து ஒரு ரிவ்யூ பெட்டிஷனா ஃபைல் பண்ணும் போதோ இல்லை கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் ரிவ்யூ பண்ண வரும்போதோ இந்த மாதிரியான தகவல்கள் நமக்கு கொடுக்கப்படும். இதற்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் எக்ஸ்பர்ட்டான அட்வொகேட்ஸ் ரெப்ரசென்ட் பண்ணும்போது இதற்குண்டான தீர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். அவங்க சொன்னது என்ன, அதாவது ஒரு கட்சியில வந்து ஒரு தலைவராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து அரசியல் வந்து பொதுமக்களுக்கு பணி செய்ய போறீங்க. So chancellor and vice chancellor வந்து அதுக்கு வந்து சர்ச் கமிட்டின்னு வச்சிருக்காங்க. சர்ச் கமிட்டியில வந்து யாரெல்லாம் இருக்கணும், யூஜிசிலேருந்து ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் இருக்கணுன்றாங்க. ஸோ நல்ல ஒரு எஜுகேஷன் பேக்ரவுண்ட்ல இருக்கணுன்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்க வந்து தரவுகளை கொடுத்து அந்த மாதிரியான சான்சலரையோ வைஸ் சான்சலரோ செலக்ட் பண்ணணுன்றது தான் அவரோட வாதம். அது வந்து இந்த சட்டங்கள் ஏற்றியதனால் அது வந்து முரண்பட்டு போகிறது அப்படின்றது இவரோட வாதம். I think இந்த ரெண்டு பேரோட வாதமும் வந்து இந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் வைக்கும் போது கண்டிப்பாக ஒரு கட்சி கிட்ட வந்து ஒரு யூனிவர்சிட்டிஸ் போறது என்பது வந்து அங்க உள்ள நீதிபதிகளுக்கு புரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இன்னொரு வாட்டி எடுத்து வைப்பாங்க. அதை அந்த வைக்கும் போது அங்க புரிய ஆரம்பிக்கும். அதனால இதுக்கு ஒரு ஒரு மறுசீராய்வு மனு போடுவாங்க. போட்டதுக்கு அப்புறம் இதுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான தீர்ப்பு, மக்கள் எதிர்பார்க்கின்ற தீர்ப்பு வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் பாமகவின் மூவ் வந்து எந்த மாதிரியான ஒரு இடத்தை நோக்கி நகர்கிறது, மூவ் எல்லாம் இல்லைங்க, இது சும்மா ஒரு ஸ்டண்ட், தான் இருக்கிற இடத்த இன்னும் கொஞ்சம் கூட ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஸ்டண்ட் அப்படிங்கிற ஒரு வாதமாக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த திமுக கூட்டணியில விசிகா இருக்க வரைக்கும் பாமக அங்க உள்ள போக மாட்டாங்க, அது அவங்களுக்கே நல்லா தெரியும் அப்படிங்கிறதாக இருக்கட்டும், இழப்பதற்கு எதுவும் இல்லை என்றாலும் வெற்றி பெறுவதற்கு என்ன இருக்கிறது என்றாலும் அதை தாண்டி இந்த தேர்தல் EPS தன்னுடைய வலிமையை தன்னுடைய தலைமையை காப்பாற்ற வேண்டிய இடத்தில் இருக்கிறார். அதை வந்து மத்தவங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய இடத்திலும் அவர் கட்டாயத்துக்கு இருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், தொடர்ந்து கூட்டணி கணக்குகள் மாறிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயமாக இருக்கட்டும், வித்தியாசமான பார்வையை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு நன்றி சார். இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, நன்றி மேடம். வணக்கம், வணக்கம்.